எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குருவடி சரணம், திருவடி சரணம். என் குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைத்து ராஜநிலை உறவுகளுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க ராசி பலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதம் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, உத்தராயணம், குரோதி வருடம் தை மாதம் பதினேழாம் நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி பிரதமை திதி. இன்றைய யோகம் வியாதிபாத நாமயோகம். இன்றைய கரணம் பவகரணம். நட்சத்திரம் அவிட்டம். இன்றைய சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் புனர்பூசம். இன்றைய கிரக அடைவுகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன். இன்றைய நாள் குருவோட நாள். ஒரு நல்ல ஒரு பாட்டு, ஒரு இசை ஒன்று இருக்கு. அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போதும் என் குருநாதன் பாதத்தில் இடம் கிடைக்குமா. இந்த பாட்டை கேட்கும்போது நமக்கு மனதில் இருக்கிற அத்தனை விஷயமும் எளிதா லேசாயிரும். காஞ்சி மிக மகாபெரியவாக்கு அந்த பாட்டு போடுவாங்க. அதை பாடுற அந்த பாட்டு பாடும்போதே நமக்கு ஒரு உற்சாக வெள்ளம் வந்து நம்மகிட்ட வந்து சேரும். ஏன்னா வந்து மற்ற பாட்டு எப்படின்னு தெரியல, அந்த ஒரு பாட்டு இந்த மகாபெரிவாளோட பூஜையில பாடுவாங்க. மகா கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல தோணும். நம்ம நம்மள சில பேர் அப்படிதான் இருக்கிறோம். மலை போல் துயர் வருகிறது, அதை தீர்க்கக்கூடிய வல்லமை குருவுக்கு உண்டு. ஏன் குருவுக்கு உண்டு? அது எப்படி அவங்கக்கிட்ட மட்டும் வந்துச்சு? கடவுளால முடியாது, ஏன் குரு கிட்ட வருது அப்படின்னா, நித்திய சன்னியாசிகள், நித்திய துறவிகள், நித்தியமான சித்துக்களை பெற்றவர்கள், அவர்களுக்கு வந்து தன்னோட குடும்ப அமைப்பு இல்லை. ஆனா பார்க்க வர மக்கள் குடும்ப அமைப்புக்குள்ள வந்துருவாங்க. அவங்களையும் தன் குடும்ப உறுப்பினராக நினைத்து கொண்டு அவர்களுக்கு அருளாசி வழங்குறாங்க. அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர்கிட்ட லட்ச ரூபாய் இருக்க ஒரு ஞானின்னா அவரை பார்க்க போறவங்க பணம் கொடுத்துட்டே இருப்பார்ல. அது மாதிரி மகா பெரியவாள் அந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணியிருக்கா. அதே மாதிரி சாய்பாபா அந்த மாதிரி சாய்பாபாவை பார்க்க போன போறவங்களுக்கு பணம் கொடுப்பாராம். அந்த நேரத்துல இருபது ரூபாங்கிறது எவ்வளவு பெரிய பணம்னு பார்த்துக்கு. நிறைய கதைகள் சாய் சச்சரிதம் படிக்கும்போது நிறைய கதைகள் வந்து அதுல வரும். சென்னையிலேருந்து அங்க பஜனை பாடுறவங்க போய் அவர்கிட்ட பணம் வாங்கலான்னு போகும்போது அந்த மாதிரி விளையாட்டுலாம் அதை படிக்கும்போது ஆர்வமா இருக்கும். சாய் சச்சரிதம் நிறைய புத்தகம் வாங்கி வைக்கிறது முக்கியம் இல்லை. என்ன நம்மகிட்ட இருக்கோ வீட்டுல எந்த புத்தகம் இருக்கோ டெய்லி ஒரு பக்கம் படித்தால் போதுமானது. திரும்ப திரும்ப ஒரு புத்தகத்தை படிச்சுட்டே வரும்போது நிறைய அர்த்தங்கள் மாறுபட்டுக்கிட்டே வரும். ஒரு கதையில ஒரு அர்த்தம் இல்லை, நிறைய அர்த்தங்கள் இருக்கிறது. அதாவது பகவத்கீதை, ராமாயணம், நம்மகிட்ட என்ன இருக்கோ, எந்த கதை இருக்கோ, இறைவனோட கதை எந்த திருவிளையாடல் இருந்தாலும் சரி, சிவபுராணம் இன்னும் சூப்பர். இன்னைக்கெல்லாம் நிறைய ஆன்மீகம் ரொம்ப வளர்ச்சி கண்டுள்ளது. இத்தனை தாய்மார்களும் அந்த இறைவனோட அந்த பூஜையை, இரவு பூஜை பார்க்கறதுக்கு வராங்க, அந்த அபிஷேகம் பார்க்கறாங்க, நல்லா பாடுறாங்க. எப்படி பாடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அவங்க வந்து அதை சொல்லும் போதே நமக்கு பக்கத்துல நிற்கும் போது நமக்கு அப்படியே மெய் சிலிர்க்கிறது. ஆஹா, இது ஒரு ஆர்வம் இருந்தாதான் நம்ம அதை படிக்கவே முடியும். அது போல இந்த குரு வழிபாடு, இறை வழிபாடு இன்னைக்கு செய்ய ஏற்ற மிகுந்த ஒரு நல்ல நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேன்மை தங்கிய மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் மனதில் இனம் புரியாத ஒரு குழப்பம் உண்டு. மனைவி வழியில், வேலை வழியில், குழந்தைகளோட படிப்பு விஷயத்துல, தந்தையின் விஷயத்தில் இது போன்ற அமைப்புகள் இன்று சரியாக இல்லை. ஒரு குழம்பி போன மனநிலையில் இருக்கிறீர்கள். கவனமா இருங்க. நல்லா இருக்கு மாதிரி குரு வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு பண விரயம் அல்லது கடன் வாங்க நேரக்கூடிய ஒரு விஷயம் இருக்குங்க. கடன் வாங்கியது ஒரு நல்ல செயல் செய்வீங்க. அம்மாவுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுக்கலாம், இல்லை கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த செய்யலாம், அல்லது உடன் பணிபுரியவர்கள் முதலாளியாக இருந்தால் தொழிலாளிகள் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல செயல்கள் புரியக்கின்ற ஒரு அமைப்பு இன்றைய நாள் இருக்கின்றது. தொழிலில் கவனமாக இருந்தால் வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல நாள் இந்த நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒரு நாள். ஏன்னா உடன் பிறந்தவர்கள் அல்லது உற்றார் உறவின் வழியில கெடுமை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சற்று கவனமா இருக்கணும். அந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லை, வண்டி வாகன பயணத்துல மிக கவனமா இருக்கணும். எங்கேயாவது ஒரு கடன் வாங்குறது, ஜாமீன் போறதெல்லாம் இன்னைக்கு போடவே கூடாது. இல்லை யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணி உங்களுக்கு இவ்வளோ ப பரிசு வந்துருது, இந்த பணம் கட்டுங்க அப்படின்னா கட்டக்கூடாது. ஏன்னா இந்த சந்திராஷ்டம நாளில் தான் நிறைய பிரச்சனைகளை போய் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. ஏன்னா அவங்க மனசு ஒரு மாதிரி இருக்கும், இந்த நேரத்துக்கு பணம் வந்தா போதுன்னு போய் மாட்டிடுவாங்க. நிறைய விஷயங்கள், நிறைய அனுபவங்கள் இருக்கு எல்லாருக்குமே. ஒரு மெசேஜ் வரும், டச் பண்ணுவோம், பணம் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. நிறைய இப்பெல்லாம் அதெல்லாம் இப்போ குறைஞ்சிக்கிட்டு வருது. இருந்தாலும் கவனமா இருக்கணும். அதே மாதிரி நோய் தாக்கங்கள், அரசு என்ன சொல்கிறதோ அதை நம்ம கரெக்டாக பார்த்து பயன்படுத்தணும். அரசாங்கம் சொல்ற விதிமுறைக்கு உட்பட்டு வாழ கத்துக்கணும். அப்படி இருக்கும்போது ஏமாற்றம் அடையாமல் எப்போதும் வெற்றி நடை போட்டு வாழக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கின்றது. கடகராசி அன்பர்களே, நீங்க வெற்றியின் துவக்க புள்ளிக்கு வந்துகிட்டு இருக்கிறீங்க. வெற்றி உங்களை வந்து சேரும். அது வெற்றி மட்டும் இல்ல, ஒரு தேர்ச்சி அடையக்கூடிய ஒரு நாள். எல்லாம் சொல்லுவாங்களே, ஒரு பரீட்சை எழுதுனா தேர்ச்சி அடையணும்ல, அந்த மாதிரி. அதே மாதிரி நோய்த்தன்மையிலேருந்து கவனமா இருங்க. ஏன்னா இப்போதைக்கு நோய்த்தன்மையில ஆட்படுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. வெளியில் செல்லும் போது அரசு என்னென்னலாம் சொல்லுகிறதோ அதை முறைப்படி பயன்படுத்துங்க. ஏன்னா வந்து நோய் வந்து வந்ததுக்கு அப்புறம் வைத்தியம் பண்றதை விடவும் வருவதற்கு முன்னாடி தற்காத்துக்கிறதுங்கிறது வந்து பெரிய விஷயம். புரியுதுங்களா? சொல்லுவோங்க, இப்போ வந்து செலவு பண்றதை விடவும் உழைச்சி வருது இல்லைங்களா பணம், அதை காட்டிலும் இந்த செலவு பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு இந்த நல்ல நாள்ல இருக்கு, பயன்படுத்திக்கணும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்புடைய ஒரு நாளாக இருக்குது. ஒரு உதவி உங்களை வந்து சேரும். அந்த உதவி கிடைக்கின்ற பாக்கியம் உங்களுக்கு இருக்கிறது. உதவி கிடைக்குன்னா நீங்க போனாதான் கிடைக்கும். புரியுதுங்களா? ஏன் போனாதான் கிடைக்குன்னா, சகோதர ஸ்தானத்தில் பிரிவு இருக்கிறது, சண்டை சச்சரவுகள் இருக்கிறது, முயற்சி ஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, வேலை ஸ்தானத்தில் தொய்வு இருக்கிறது, தொடர்ந்து போயிட்டு இருந்த ஒரு வேலை பிரேக் ஆகி நின்றுட்டு இருக்குது. அந்த மாதிரி விஷயம்லாம் இந்த நாள்ல இருக்கு. ஆனா உங்களுக்கு ஒரு உதவி, மாலைக்கு பிறகு உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு பாதிப்பு உண்டு. குடும்பத்தில் அல்லது சகோதர உறவில் சிறு சங்கடங்கள் வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சினம் தவிர்த்தல் நன்மை தரும்.
துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு வண்டி வாகனத்துல போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா போங்க. அனுகூலமான நாளாக இருந்தாலும் நீங்களே அவசரத்துல மறந்துடுவீங்க. அதனால கவனமுடன் பயணம் செய்ய வேண்டும். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு சொல்ற விஷயமே அதுதான். வெளி வட்டார பயணங்கள் வந்து தவிர்க்கிறது நல்லது. இல்லை போனீங்கன்னா கவனத்தோடு போயிட்டு வாங்க. ஹெல்மெட் இல்லாமல் எங்கேயும் வெளியில போகாதீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் சற்று உடல் உபாதைப்படுத்தி ஒரு ஓய்வு தேவைப்படுகின்ற ஒரு நாளாக தெரிகிறது. இன்றைய நாள் ஓய்வாக இருக்க வேண்டிய ஒரு நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் என்றோ செய்தது இன்று வந்து சேரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? என்னைக்கோ ஒரு விஷயத்த செஞ்சிருப்பீங்க, அதோட துன்பம் இன்னைக்கு உங்களை வந்து சேரும். நான் யாருக்கும் எதுவும் சொல்லலையே அப்படின்னா நீங்க சொன்ன வார்த்தை உங்களை இன்று அந்த அளவுக்கு பண்ணும். லாபஸ்தானம் சரிவர வராது. அண்ணன் வகையில் இருக்கின்ற பிரச்சனை உங்களை வந்து சேரும். அதனால் கவனமுடன் இருக்க வேண்டும். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் ஒரு போட்டி பொறாமை நிறைந்த ஒரு நாளாக தெரிகிறது. இந்த நாள்ல உங்களுக்கு சந்திரன் உங்க ராசிக்குள்ளே இருந்து ஏற்கனவே தண்ணி, அந்த தண்ணிக்குள்ளேயே ம சந்திரன், அப்ப இன்னும் மனசு குழம்பிக்கிட்டு தான் இருக்கும். ஏற்கனவே கடல்னு சொல்லியிருக்கேன் உங்களை. அந்த கடல் அன்னை கங்கா மாதா தான் உங்களை காப்பாற்றணும். இந்த போட்டி பொறாமையில் விடுத்து நன்முறையில் வாழ்ந்தீங்களா இந்த நாள் வெற்றி பெற நாளாக இருக்கும். கும்பராசி என்பர்களே, இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். அதாவது ஒரு கிரகங்கள்லாம் அப்படியே லைனா வருது. சனி, ராகு, சுக்கிரன், குரு, செவ்வாய் அப்படின்னு ஒளி பொருந்திய இடங்களில் கிரகங்கள் இருப்பது ரொம்ப நன்மை தரும். இன்றைய நாளில் சுகம் உங்களை தேடி வரும் நல்ல அமைப்பு இருக்கின்றது. மீன ராசி என்பர்களே, மீன ராசியை பொறுத்தவரையிலும் ராகு பிளஸ் சுக்கிரன், உச்ச சுக்கிரன் பணம் வருவதற்கான வழி ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏதேனும் ஒரு பணம் உங்ககிட்ட வரும். பிளாக் மணி கூட வரலாம். என்ன நாங்களும் சொல்லுவோம், பிளாக் மணிங்கிறது உழைக்காமல் கிடைக்கின்ற பணம் அல்ல. யார்கிட்டயும் இருக்கிற பணம் உங்ககிட்ட வரும். உங்க செலவெல்லாம் போக வச்சுன்னு அப்புறம் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பணம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சௌகரியமா சுகமாக இன்பமாக வாழக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கின்றது. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.